இதுக்கு போடுற முதல் வந்துங்க சார் நிலைச்சே நிற்கும். தங்கம் கூட மார்க்கெட் இறங்கும் ஏறும் சொல்ல முடியாது. ஏன்னா மெயின் ரோட்டில் இருக்கும்போது ஒரு கடையை கூலி கொடுத்துட்டு பேசாமல் ஹாயாக இருக்கு.
காணி எங்கே இருக்குன்னு சொன்னால் A nine வீதி பிரதான பாதை இருக்கு. A nine பாதை வந்து அதாவது அந்த கைதறி பாலம் இருக்கு. கைதறி பாலம் தாண்டி நாங்கள் வரைக்குள்ள ஒரு பெரிய ஒரு பெண்ட் உண்டு. அந்த பெண்டிலேயே இருக்குது இந்த காணி.
இது வந்து மொத்தமாக வந்து இருபத்தி ஓரு பரப்பு, ஃபுல்லாக வந்து இருபத்தி ஓரு பரப்பு இருக்குங்க சார். ஒரு காணி இருக்கும்போது அதில் உறுதி உறுதி பத்திரம் அப்படின்னு அந்த பத்திரங்கள் பக்காவாக இருக்கான்னு பார்க்கணும் சார். அந்த A nine ரோட்டில் தான் சார். எங்கண்ணா ஹைலைட்டாக இருக்குது, அந்த பிரிட்ஜ் இருக்குது, அது கைதறி பிரிட்ஜ், பக்கத்தில் கோயில் கைதறி பிள்ளையார் கோயில் இருக்குது. இதை வந்து பாருங்கள், இந்த ரோட் வந்து பதினெட்டு அடி அகலம் நீட்டை அப்படி ஃபுல்லாக வந்து க கரை வரைக்கும் போகுது. இன்றைக்கி நம்ம வாங்குகிறோம், விலைக்கு வாங்குறோன்னா நாளைக்கு நம்ம இல்லாட்டி ஒரு அவசரம் அந்த அவசரம் விற்கிற மாதிரி இருக்கும். போடுற முதல் ஜெயிக்குங்க சார், நம்பி எடுங்க சார். பத்து நாளோ இருபது நாளோ போயிருங்க சார். யார் ஃபஸ்ட்டாக வரீங்களோ அவங்களுக்கு தான்.
வணக்கம். தெரியும் அண்ணா வந்து நாங்கள் கார் வீடியோ போட்டிருந்தோம். யாழ்ப்பாணத்தில் இருவாலையில் இருக்கிற எஸ்எஸ் கார் சேல்னு சொல்லி பதிவிட்டிருந்தோம். அந்த காணொலியில் வந்து நல்ல வரவேற்பு கிடைச்சது. அண்ணாவும் அதோட நல்ல ஃபேமஸ் ஆகிட்டார். டிக்டாக்ல இருந்து நிறைய கோல்ஸ் பிஸ்னஸ் எல்லாம் என்ன மாதிரி போச்சு, நல்லா இருந்துச்சா?
உண்மையிலே வந்து உங்களை மாதிரி யூடியூபர் எப்பயுமே இளைஞர்களுக்கு முதலிடம் கொடுக்குறது தான் எஸ்எஸ் காசேல்.
ம்.
அதே மாதிரி துடிப்பும் ரொம்ப வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு ஆக்டிவிட்டேஷன் இருக்குது. இந்த நேரம் வந்து நீங்கள் யூடியூப் எடுப்போம் அப்படின்னு சொல்லி ப்ரொமோஷன் பண்ணதே நீங்கள் தான். முத முத நீங்கள் எனக்கு நீங்கள் தான் எனக்கு வந்து எடுத்தீங்க. ஸோ நான் சந்தோஷமாக சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன்.
இப்போ நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கோம்னு சொன்னால் எஸ்எஸ் கார் சேல் ராயா அண்ணா வந்து இன்னொரு வியாபாரம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கார். அந்த வியாபாரத்தை பற்றி சொல்லுங்கண்ணா. என்ன
தம்பி, இப்போ வந்து ஒரு மனுஷனுக்கு உணவு, உடை, உறையுள், அப்போ இது மூணு தான் முக்கியம்.
குறைவு? ம்
இப்போ முதலாவது வந்து சாப்பாடு வேணும். சாப்பாடு வந்து நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்குவோம் எல்லாரும். அன்றைக்கி சாப்பாடு வேணும். அதுக்கப்புறம் ஒரு நீட்டான ட்ரெஸ் வெளில உடுத்துறது. அதுக்கப்புறம் முக்கியமாக தேவை வந்து ஒரு மனுஷன் வந்து வாழ்கிற வந்து அமைதியாக இருக்கிறதுக்கு ஒரு வீடு தேவை.
ம்
வீடுகள் வந்து எப்படி அந்த லேண்ட் எப்படி இருக்கணும். இன்றைக்கி நம்ம வாங்குகிறோம், விலைக்கு வாங்குறோன்னா நாளைக்கு நம்ம இல்லாட்டி ஒரு அவசரம் அந்த அவசரம் விற்கிற மாதிரி இருக்கணும். சில இடங்கள் எல்லா லேண்ட்ஸும் நல்லா விலை போகும். ஆனால் நாங்கள் வந்து அந்த அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்க வாங்குகிற ஒரு இடம் இருக்குன்றதை, அதுக்கு நிலம் இருக்குன்னா நாளைக்கு ஃப்யூச்சரில் நல்ல விலை போகுமா, நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் சார்.
ம்
ஏன்னா இலங்கை எந்த நாளும் இப்படி பஞ்ச நாடாக இருக்காது. இறைவன் அதாவது சிவன் அருளால் வந்து நிச்சயமாக வந்து வேறு லெவலாக வரும். இது சித்தர் ராஜா சித்தர் மாதிரி நினச்சிக்கோங்க. நீங்கள் ஓவர் பில்டப் நினைக்காங்க, சும்மா ஒரு ஆசை. ஸோ அதனால் என்னுடைய நண்பர் வந்து அவருடைய காணி எனக்கு வந்து விற்கி விற்றுத்தாங்க அப்படின்னாரு. ஸோ எனக்கு ஒரு ஐடியா இருக்குது வந்து இன் ஃப்யூச்சரில் வந்து எங்கெல்லாம் லேண்ட்ஸ் இருக்கோ அது நல்ல இடங்கள், அதாவது நான் வந்து விற்க முடியாத இடங்களை வந்து காட்டவே மாட்டேன், விற்கவே மாட்டேன். ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை, அதாவது நீங்கள்லாம் கொடுக்குற உற்சாகம் எப்பயுமே ஒரு உற்சாகமும் ஒரு நிறைய வந்து எனக்கு வார்த்தைகள் சொல்லலை எப்படி அப்படின்னு. யாழ் மக்களினால் தான் நான் அந்த அளவுக்கு வந்திருக்கிறேன். காணிகள் நல்ல இடத்துல இருந்தால் விற்கிறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. அதே மாதிரி மக்களை யாரும் பார்த்துக்கிட்டு உங்களை உங்களோட காணிகள் இருந்தால் நீங்கள் எனக்கு வித் நான் விற்று தருவேன். அதுக்குன்னு சொல்லி
இப்போ உங்களுக்கு வந்து இப்போ காணி யாராவது விற்கணும்னு சொன்னால் உங்களை நாடினா நீங்கள் காணியை வித்து தருவீங்க.
நான் நான் வந்து நான் அதை வந்து ப்ரொமோட் பண்ணி அந்த இடம் வந்து நல்ல இடங்களாக இருந்தால், விற்கக்கூடிய இடங்களாக இருந்தால் மக்களுக்கு ஒரு எல்லா வசதியும் இருக்கணும்.
ம்
இன்றைக்கி வந்து பக்கத்தில் வந்து ஒரு மெயின் ரோடு இருக்கணும். மெயின் ரோட்டில் இருக்க காணிங்க எப்பயும் தோக்காது சார்.
ம்
கொஞ்சம் இன்டீரியர் எடுத்தோன்னு வைங்களேன், அது ஒவ்வொரு நாளைக்கு மிச்ச நாள் பிடிக்க மார்க்கெட் ஆகுறது.
ம்
அப்படி இல்லை. இன்றைக்கி ஊர் மனையில் பார்த்தாலுமே போன வருஷம் வாங்கின காணி நீங்கள்லாம் நிறையா வாங்கியிருப்பீங்க, இன்றைக்கி என்ன விலை போகுது பாருங்க.
அது சரி. எப்போவுமே வந்து காணிக்கு பெறுமதி இருக்கு.
ஸோ ஆமாம், இப்போ வாகனங்கள் அப்படி இல்லை. வாகனமும் இலங்கையை பொறுத்தவரை வாகனத்தில் வந்து எப்பயுமே குறையாது. இன்றைக்கி வாங்குற வாகனம் அநேகமாக வந்து லட்சக்கணக்கு கூடிக்கிட்டு தான் இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது ஒரு காணி இருக்கும்போது அதில் ஒரு உறுதி உறுதி பத்திரம் அப்படின்னு அந்த பத்திரங்கள் பக்காவாக இருக்கான்னு பார்க்கணும்.
ம்
ஏன்னா வந்து இப்போ நிறைய சுத்துமாத்து நடக்குது. சுத்துமாத்து நடக்குன்னா இன்னொருத்தர காணியை வேண்டி அவங்க இல்லை வெளியூரில் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாமல் ஒரு பத்திரத்தை செய்து விற்பாங்க.
ம்
ஸோ அதுகள் வந்து மக்கள் வந்து ரொம்ப பாதுகாக்கணும். ஏன்னா வந்து ஒவ்வொரு என்னாலாம் வந்து எப்பயுமே அடிக்கடி சொல்கிறவர் தான் பெரிய கோடீஸ்வரன் இல்லை, ஆனால் நாங்களாம் பாமர மக்களை சார்ந்தவர்கள். ஸோ ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். அந்த காணி வாங்கும்போது பத்து பேர்த்த கேட்கணும், உங்களுக்கு பரம்பரையாக யார் இருந்தாங்களோ அவங்களோட காணியா, இல்லாட்டி வேற ஒருத்தர் வந்து புதுசாக வந்து ஒப்பனை செய்கிறாங்க. நம்ம வந்த கைக்கு அவசரப்பட்டு யாருமே காணி வாங்காங்க, ரொம்ப கவனமாக இருக்கு. ஏன்னா நாங்கள் வந்து எங்களுடைய பரம்பரைக்கு, அதாவது என்னுடைய பிள்ளை, என்னுடைய பேர பிள்ளை அப்படின்ட்டு தானே வந்து ஒரு காணி வாங்குவோம். அப்படி இல்லை நாங்கள் போடுற முதல் ஜெயிக்கணும் தான் நினைப்போம். இப்போ நம்ம நினைக்கிறது அடே வெளியூர்ல இருந்தால் பெரிய காசுக்காரங்க என்ன ஆகும், அவங்க ஒவ்வொரு வெளியூர் வாசிக்கு தெரியும் சார் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இலங்கையில் இருக்கவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்க ஒவ்வொரு இரவையும் இழந்து தாங்கய்யா இந்த அளவுக்கு காசு சேர்த்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்து நிறைய பேர் வந்து வெளியூர்காரங்க அவங்கள வச்சு செய்வோம் அப்படிலாம் செய்யாங்க. யார் நான் அப்படி செய்ய மாட்டாங்க. அப்படி யாராவது செஞ்சால் மனசுக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும். ஸோ எங்களால் முடிஞ்ச யாரெல்லாம் வெளியூரில் இருக்காங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் நெகிழ்வு தன்மையாக நடந்துக்கிட்டா எந்த ஒரு வியாபாரியும் அந்த காணி விற்கிறவங்களா இருக்கலாம், வாகனம் விற்கிறவங்களா இருக்கலாம். ஸோ சந்தோஷம் இருக்கும். வெளியில் தேடுறது இல்லைங்க சந்தோஷம். நாங்கள் செய்கிற தொழிலில் நாங்கள் நேர்மையாக செய்கிறோமா அதில் வார சந்தோஷம் வந்து வேறு லெவல் எப்பயும் தான் அது சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் இதுலேயும் லாபம் வரும். லாபம் வரும்போது முதலாவது நாங்கள் என்ன செய்வோம்னா வீட்டுக்கு தாங்க சார் வாங்கி கொடுப்போம், பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுப்போம். அந்த பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கின்ற முதல் தூய்மையாக இருக்கும். தன்னுடைய தந்தை ஒழுங்காக நியாயமான முறையில் சந் சம்பாதிச்ச காசாக இருந்தால் அந்த பிள்ளைகளுக்கு வந்து பரம்பரையே நல்லா இருப்பாங்க. ஒரு நல்ல வியாபாரி ஒரு நுகர்வோரை, அந்த நுகர்வோர் பாதிக்காத முறையில் லாபத்தை வைத்து கொண்டால் எந்த வியாபாரியும் சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் இறை ஆசியுடன் இருப்பாங்க.
Kabali coming, can you feel the ground shake like an Quake, nowhere to run, it's too late. Real
நாங்கள் இப்போ காணிக்கு வந்துட்டோம். காணி எங்கே இருக்குன்னு சொன்னால் A nine வீதி பிரதான பாதை இருக்கு. A nine பாதை வந்து அதாவது அந்த கைதடி பாலம் இருக்கு. கைதடி பாலம் தாண்டி நாங்கள் வரைக்குள்ள ஒரு பெரிய ஒரு பெண்ட் உண்டு. அந்த பெண்டிலேயே இருக்குது இந்த காணி. இந்த காணியில வந்து நடுப்பகுதி வந்து அஞ்சு பிறப்பு பில் பட்டுட்டுது. இஞ்சாலே பதினோரு பிறப்பும் அங்கால வந்து பத்து பிறப்பும் இருக்கு. அண்ணா வந்து சகல விவரங்களும் சொல்லுவார்.
உண்மையிலே எஸ்எஸ் கார் சேல் வந்து இப்போ வந்து புதுசாக ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கோம். நிலங்களை வாங்கி விற்ப விற்கிறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ இவ்வளோ நாள் நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்க யாழ் மக்கள், அதே மாதிரிக்கு இதுக்கும் நீங்கள் நிச்சயமாக ஆதரவு த தருவீங்கன்னு நினைக்கிறேன். எங்கே நிற்கிதுன்னா வந்து கைதடி அந்த பாலம், அந்த கொஞ்சம் காட்டுங்க, திருப்பி காட்டுங்க. அந்த கைதடி பாலம் அதுலேருந்து நடந்து வர தூரம் கிட்டத்தட்ட இது மெயின் ரோட்.
கைதடி பாலம் அதில் இருக்கு. அதுல ம் ம்
அப்போ இது யார் யாருக்கு நான் வந்து நான் வந்து கொஞ்சம் காசு வச்சுருக்கிறேன், ஆனால் நாங்கள் வெளியூரில் மிச்ச காலமாக இருந்துட்டோம், நம்ம ரிட்டையர் ஆகி வரப்போகிறோம். அநேகமாக வந்து இது யாருக்குன்னா வந்து அவங்களுக்கு தான் சரி. ஏன்னா அவங்க ஒரு கடையை கட்டலாம், ஒரு அஞ்சு கடையோ பத்து கடையோ கட்டிட்டு இன்றைக்கி வந்து யாருமே வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் கட்டலாம். ஒரு பெரிய இன்வெஸ்ட் பண்ண வீட்டுக்குள்ளேயே தான் நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ணி நம்ம அதுக்குள்ளே இருக்க போகிறோம் அப்படின்னா பின்பக்கத்து வீடை கட்டிட்டு முன்னுக்கு ஒரு இன்றைக்கி வந்து இது கூலிக்கு கொடுக்கலாம்.
ம்
காகல்ஸ்கா ஃபுட் சிட்டியோ அந்த மாதிரி நிறைய சூப்பர் மார்க்கெட்ஸ் வந்துருக்குது. அப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும். ஸோ இது வந்து நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்காது. ஏன்னா வந்து ஃப்யூச்சரில் வந்து Jaffna எங்கேயோ போக போகுது. என்ன ஏன் சொல்லுங்கப்பா, ஏன் அப்படி போகுதுன்னு? நாளைக்கு நாளாண்டைக்கு வெகு விரைவிலே வந்து கப்பல் கப்பல் வந்து சேவை நடக்குமாக இருந்தால் அவ்வளோ வியாபாரிகளும் வந்து கொள்முதல் வியாபாரிகள்லாம் இங்கே தான் வருவாங்க. அப்போ இங்கே வந்து கட்டாயம் ரூம்ஸ் அடிக்கலாம், அப்படிள்ள ஒரு நல்ல ஹோட்டலுக்கு போகலாம். மற்றபடி அந்த வியூவை காட்டுங்க பாருங்கள், ஒரு அருமையான வியூ.
ம்
மற்றபடி மெயின் ரோட் நீங்கள் போடுற முதல் வந்து ஆண்டவரேன்னு ஜெயிக்கும், எல்லாம் சிவன் அருளாலே ஜெயிக்கும். இவ்வளோ நாள் வந்து நான் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு வெளியூரில் வெளியூரில் இருந்துட்டு இவ்வளோ நாள் சேர்த்த காசுகளை வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்னு நான் நினைக்கிறேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்துங்க. ஏன்னா மெயின் ரோட்டில் எடுக்கும்போது ஒரு கடையை கூலி கொடுத்துட்டு பேசாமல் ஹாயாக இருக்கலாம். அப்படிள்ள ஒரு பெட்ரோல் செட்டு என்ன வேணாலும் செய்யலாங்க சார். ஒரு வீடை கட்டிட்டு ஒரு வீடை கட்டிட்டு முன்னுக்கு வாடகை கொடுத்தாலே பைசா வந்துக்கிட்டு இருக்கும். ஒரு நல்ல ஒரு நீங்கள் போடுற முதல் வந்து நூறு வீதம் ஜெயிக்கக்கூடிய இடம்னா இதுதான். இது வந்து மொத்தமாக வந்து இருபத்தி ஓரு பரப்பு ஃபுல்லாக வந்து இருபத்தி ஓரு பரப்பு இருக்குங்க சார். இல்லை நாங்கள் வந்து இருபத்தோரு பரப்பு தான் எங்களுக்கு வாங்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களை டிவைட் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து போர்ஷன் போர்ஷனாக கொடுக்கலாம். அது உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லை நமக்கு ரெண்டு பரப்பு தான் வேணும், ஒரு பரப்பு தான் வேணும், இல்லை நாங்கள்லாம் வந்து ஒரு இப்போ சொந்தக்காரங்கள்லாம் இருப்பீங்கன்னு வைங்களேன், எங்கள் சொந்தம்லாம் பக்கத்துக்கு வரணும் அப்படின்னு நினச்சி ஒரு கூட்டு குடும்பமாக ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஐடியல் பட்டுங்க. ஏன்னா சித்தி அங்கே இருப்பாங்க, மாமா அங்கே இருப்பாங்க, மாமி அங்கே இருப்பாங்க. ஒரு கல்யாண வீடுனா எல்லாம் சேர்ந்து ஒன்றா போகலாம். வீட்டுக்குள்ளேயே கார் பார்க் பண்ணலாம். சில இடத்துல வந்து சின்ன ஒழுங்கைங்களாக இருக்கும், ஒரு வாகனம் வச்சுருப்போம், வீடு அழகான வீடாக இருக்கும். ஆனால் என்ன பிரச்சனை, ஒரு வண்டியை போய் திருப்ப முடியாது, திருப்பி ரிவர்ஸ் எடுக்க முடியாது. இன்னொருத்தர் விருந்தாளி வந்தால் கூட அந்த வா மற்ற பக்கத்து வீட்டுக்காரங்க என்னென்ன கொஞ்சம் வண்டி எடுங்க, எவ்வளோ நான் பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி இல்லை, நீங்கள் நினச்சி உங்களுடைய கனவு இல்லத்தை வேண்டிய மாதிரி இருக்கலாம். இது வந்து ஒரு வெத்து பேப்பர் மாதிரி தானே, அடிக்கடி சொல்கிற பாசை தான். இது ஒரு வெத்து பேப்பர் மாதிரி வேண்டிய மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். எனக்கு இப்படி தான் இருக்கணும், ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கணும், இல்லை முன்னுக்கு ஒரு கடை இருக்கணும், இல்லை கார்டன் ஒன்று இருக்கணும், இல்லை எனக்கு வியூ வேணும்னா வந்து மேத்தட்டை கட்டிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அழகான பாருங்க கொக்கெல்லாம் நிற்கிது. பிடிங்க தம்பி, இந்த இருக்குது. இதுதான் வந்து இந்த பக்கத்து வந்து கரை.
இல்லக்கல். ஆ ரைட். வேலி
அங்கேருந்து அந்த தெரியுது, அங்கே வந்து ஃபுல்லாக அடிச்சிருக்கு வேலி. அந்த கரைக்கு தகரம் ஃபுல்லாக அடிச்சிருக்குது.
தகரம் போகிற இடம் மட்டுமே என்ன? ம் ம்
அந்த தகரம் எங்கே முடியுதோ, ஆமாப்பா அந்த தொங்கல் இருக்குது.
அந்த தொங்கல்ல முடிய தகரம் அங்கே இருக்கு. ம்
சொந்தக்காரங்க, அதாவது நீங்கள் எடுக்க போகிறவங்க வந்து ஒரு அஞ்சு சொந்தக்காரங்க சேர்ந்து எடுத்தாலே வந்து உங்களுக்குள்ளேயே குடும்பத்துக்குள்ளேயே ஒரு காணி இருக்கும். வேணா இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் இருக்காது. இப்போ இந்த காணி பாட் பாட்டாக போகும்போது அடுத்த வீட்டு யாரோ புதுசாக பழகணும், எப்படி பழகுறது, நான் சிரிக்கவா நீங்கள் சிரிக்கவான்னு யோசிச்சுக்கிட்டு அதெல்லாம் இல்லைங்க சார். எல்லாம் சேர்ந்து எடுத்தால் சூப்பர். அந்த மாதிரியும் ஒரு இருக்கலாம், தனித்தனியாக எடுக்கலாம், எடுத்துக்கோங்க. தம்பி இந்த ஃபுல்லாக வந்து இந்த லேண்ட் இப்படி இருந்ததுக்கு சில கா நீங்கள் காணிகள் வாங்கும்போது வந்து பாதைகள் இருக்காது.
ஆ
ஏன்னா பாதைகளும் உங்கள் காணியில் வந்து போடும்போது அதுலேயும் வந்து இட வசதிகள் குறையும். அதாவது நீங்கள் எடுத்த வந்து பத்து பரப்புல தான் காணிப்போம். ஆனால் இதில் என்ன பியூட்டின்னா, இதில் வந்து பாருங்கள், இந்த ரோட் வந்து பதினெட்டு அடி அகலம் நீட்டை அப்படி ஃபுல்லாக வந்து க கரை வரைக்கும் போகுது. அப்போ உங்களோட ரோடுகளை வந்து தனித்தனியாக எடுக்கும்போது இதில் வந்து தான் உங்களுக்கு வந்து இதில் வந்து நீங்கள் இந்த முதல் போடும்போது நஷ்டம் வராது. உங்களுடைய காணிலேருந்து பாதை வெட்ட தேவையில்லை, புறம்பா இதுக்கு வேறே காணி ஒதுக்கி இருக்குது.
ம் இந்த கல்லில இருந்து இந்த கல் மட்டும் பாதை இருக்கு.
இந்த கல் தான் இருக்குது, இந்த இருக்குது, இந்த கல்லேருந்து இந்த இதில் வந்து பதினெட்டு அடி.
பதினெட்டு அடி
ஆமாம், அதாவது வந்து ஒரு கண்டெய்னர் வந்து அழகாக வந்து உங்களுக்கு போயிட்டு வரலாம். இதில் இந்த புல்லுகள் வந்து பிடிங்க தம்பி, அங்கிட்ட பிடிங்க. அந்த புல்லுகள் வளர்ந்துருக்க இடத்த வந்து விற்று இருக்குது. இங்கே வந்து அஞ்சு பரப்பு காணி விற்று இருக்குது. அதுக்கப்புறம் ஆமாம், இந்த இருக்கு இதுதான் இல்லை. இதுக்கு இங்கிட்டு இருந்து பிடிங்க, அந்த கரை இருக்குது, அந்த கரை வரைக்கும் பத்து பரப்பு இருக்குது.
அந்த தொங்கல் வரைக்கும்.
அப்போ இந்த பத்து பரப்பும் இருக்குது, அங்கிட்டு பத்து பரப்பு இருக்குது அந்த கார்னரில். ஸோ ரெண்டு பிளாட் இது. இங்கிட்டு பத்து பரப்பு, அந்த கரையில் பத்து பரப்பு இருக்குது. பாதை இருக்குது, பதினெட்டு அடி அகலமான பாதை ஒன்று இருக்குது. உண்மையிலே வந்து நீங்கள் வந்து பெரிய இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க, நீங்கள் இருப்பீங்க பெரிய இன்வெஸ்டர் வந்து நான் ஒரு பெரிய ஒரு முதல் ஒன்று இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பெரிய லெவலில் செய்யணும், ஒரு பேங்க்குக்கு கொடுக்கலாம். உங்களுக்கு ஒரு கிளாஸாக ஒரு இப்போ அஞ்சு மாடி கட்டணமோ ஒரு எட்டு மாடி பத்து மாடி கட்டணம் கட்டினீங்கன்னா ஒரு பேங்க் வந்து இன்றைக்கி குறைஞ்சது நல்லா இன்றைக்கி வந்து கூலி பெரிய வந்து ரெண்ட் வரும், நிறைய பெரிய கூலி வரும். இல்லை நாங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட், அதை சொல்கிறது என்ன, ஜெயண்ட் சூப்பர் மார்க்கெட் இருக்குது அப்படி காட்டு. ஏன்னா இங்கே வந்து ஜப்னால அப்படி ஜெயண்ட் சூப்பர் மார்க்கெட் இல்லை. ஏன்னா அவங்க இடமும் இல்லை, டவுனில் போய் பார்க்கிங் பிரச்சனை எல்லாருக்கும் தெரியும் தானே எவ்வளோ கஷ்டம் பார்க் பண்ணுறது. அங்கே நிப்பாட்டினா இப்போ காரை இங்கே நிப்பாட்டுவோம், சாமானத்தை தூக்கிட்டு வரணும், கார் எங்கேயோ இருக்கும், சாமான் தூக்கிட்டு வரணும், செத்தான் சிவனாண்டி அப்படின்னு என் பாஷையில் சொல்கிறேன் நான். யோசிச்சு பாருங்க. இது அப்படி இங்கேனே வந்து பார்க்கினை போட்டிங்கன்னா சாமான் தேடி பச்சை போட்டாச்சு. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. வந்து இது வந்து நீங்கள் வந்து இதுக்கு வா இதுக்கு போடுற முதல் வந்துங்க சார் நிலைச்சே நிற்கும். தங்கம் கூட மார்க்கெட் இறங்கும் ஏறும் சொல்ல முடியாது. தங்கம் வந்து விலை வந்து சமயத்தில் இறங்கும் கூடும். ஆனால் இது தங்கத்தை விட பரம்பரைக்கு, அதாவது அடே நம்ம சூப்பர் மார்க்கெட்காரங்க அப்படி இல்லாட்டி என்னமோ சொல்லுங்க வைங்களேன், அந்த அந்த பில்டிங் ஓனர் அப்படின்னு. அதுக்கு வந்து ஏன்னா மெயின் ரோடு இது எப்பயுமே வந்து யாழ்ப்பாணம் கண்டி பிரதான பாதை. ஏன்னா ஸோ யாருமே வந்து எப்பயுமே ஹைலைட். இதுக்கு வந்து விளம்பரமே தேவையில்லைங்க சார். இது இப்போ நான் ஒரு கடை போட்டால் எங்கே இருக்க கடை? உள்ளுக்கு ஊர் மனையில் இருந்தால் யாருக்கு தெரியும் இப்போ? ஆனால் என்னுடைய கடை எங்கே இருக்குது சார்? இந்த A nine ரோட்டில் தான் சார். எங்கண்ணா ஹைலைட்டாக இருக்குது, அந்த பிரிட்ஜ் இருக்குது, அது கைதடி பிரிட்ஜ். பக்கத்தில் கோயில், கைதடி பிள்ளையார் கோயில் இருக்குது பாருங்கள். கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேணான்னுவாங்க. இது வந்து கால்நடையாக போயிட்டு கோயிலுக்கு வந்துடலாம். பக்கத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச அதி விசேஷமான கைதடி பிள்ளையார் கோயில். ஸோ அது எங்கே இருக்குது? இது பக்கத்தில் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். எங்கேயாவது காணி இல்லைங்கண்ணே அங்கே உள்ளுக்கு இருக்கானே அப்படி இல்லை. இதுக்கு வந்து நேம் தேவையில்லை, விளம்பரம் தேவையில்லை, சும்மா கை விரலி காட்டிக்கிட்டே போயிடலாம். இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு விசேட கொடு கொடுப்பனவு மாதிரி எல்லா காணிக்கும் வந்து காணிக்குள்ளே தான் பாதை வரும். ஆனால் இந்த பாதை வந்து இந்த வரைக்கும் பொது பாதை வந்து பத்தடி பத்தடி. அப்போ உங்களோட காணி ஒரு அடி கூட வந்து நீங்கள் போடுற முதல் காணிக்காக கூட தேவையில்லை, அது அதில் என்னமோ செஞ்சுக்கலாம். இப்போ பத்தடி பாதைன்னும் போது உங்கள் காணியில் பத்தடி விட்டிங்கன்னா என்ன மீ போகுது? அப்போ அதெல்லாம் வந்து இதில் வந்து காணி எடுக்கும்போது பாதை இருக்காது. ஸோ அந்த பாதைக்கும் சேர்ந்து தான் நீங்கள் காசு கொடுப்பீங்க. ஆனால் இதுக்கு புறம்பாக பாதை இருக்கின்ற இதுவும் ஒரு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ். போடுற முதல் ஜெயிக்குங்க சார், நம்பி எடுங்க சார். பத்து நாளோ இருபது நாளோ போயிருங்க சார். யார் ஃபஸ்ட்டாக வரீங்களோ அவங்களுக்கு தான். எல்லாத்துக்கும் காணி கொடுப்பனவும் கிடைக்காது. ஏன்னா வந்து பரம்பரையாக இருப்போங்க சார், அந்த காணியெல்லாம் இல்லாமல் போயிடும். அப்போ அந்த காணி கிடைக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து ஒரு கொடுப்பனவு இருக்குது. இறை ஆசி இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ இறைவனை நினச்சி நீங்கள் எடுங்க, ஜெயிப்பீங்க. எஸ்எஸ் காசேல் புதிய இந்த திட்டத்துக்கு நீங்கள் ஆதரவு தரணும்.
அண்ணா நிறைய விஷயங்கள் உங்களை சொல்லியிருப்பார் இந்த காணி சம்பந்தமே. பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு வேகமாக வாகனம் போய் கொண்டிருக்கு. என்ன சொன்னால் நாங்கள் நிற்கிறோம் இந்த A nine பாதை, பிரதான பாதையில் வந்து இந்த பரப்பு, இதில் இருக்க பரப்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யாருக்கும் வேணும்னு சொன்னால், அதாவது பெரிய பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம், அல்லது ஒரு குழுவாயோ நீங்கள் உங்களை ரெண்டு ரெண்டு பரப்பை பிரித்து எடுத்துக்கொள்ளணும் காணி என்று சொன்னாலும் வாங்கி கொள்ளலாமா. அண்ணா சகல விஷயம் வந்து சொல்லியிருந்தார். இந்த காணி வாங்கணும் என்று சொல்லி சொன்னால் யாரை கண்டெக்ட் பண்ணணும்னு சொல்லிங்க, கண்டிப்பாக அண்ணா தான் நீங்கள் கண்டெக்ட் பண்ணணும். அண்ணாவோட நம்பர் வந்து தாரேன், கண்டெக்ட் பண்ணலாம். அண்ணாவோட நம்பர் என்ன, ஃபோன் நம்பர்?
அதே நம்பர் தான் எஸ்எஸ் காசேல் இருபாலே தான் இருப்பேன். நீங்கள் வந்து அங்கே நேர நேரடியாக கண்டு போயிடலாம். ஃபோனில் சமயத்தில் பிஸியாக இருந்தால் நான் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன், எடுப்பேன், எல்லா காலுக்கும் ஆன்சர் பண்ணேன். நிறைய சமயத்தில் ரெண்டு காலும் வரும்போது க நிறைய ஒரு எனக்கு ஒரு குறை இருக்குது வந்து நான் ஃபோனுக்கு ஆன்சர் பண்ணுறேன் இல்லை அப்படின்றது அது இல்லைங்க.
ம்
உண்மை என்னென்னா ரெண்டு காலையும் கழிச்சிருக்கக்குள்ள அந்த காலருக்கு எடுக்க முடியாது. அதனால் எல்லாத்துக்கும் மன்னிச்சிக்காங்க. சில கால்களுக்கு ஆன்சர் பண்ணாததுக்கு என்னுடைய நம்பர் வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச நம்பர் தான், nought double seven one six five seven nine eight four.
ம்
இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஸோ எஸ்எஸ் காசேலின் புதிய முயற்சி இந்த காணி விற்பனை நிலையத்துக்கு நீங்கள் ஆதரவு நிச்சயமாக கொடுப்பீங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு இடம் வந்து எங்களுக்கு கிடைக்கிறது வந்து ஒரு இறை அருளால். அதனால் நீங்கள் வந்து இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள், எல்லாம் நடக்கும். யார் ஒருவர் நினைக்கிறீங்க எடுக்க நினைக்கக்குள்ளே அதுக்கான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல சிவன் அருளால் எல்லாம் நடக்குங்க சார். நன்றி.
கண்டிப்பாக வந்து அண்ணா நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். ஃபோன் நம்பர் தந்திருக்கார். அண்ணாட ஃபோன் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணலாம். இதில் இருக்கிற இந்த பத்து பிறப்பும் அங்கால இருக்கிறது பத்து பிறப்பும் அந்த நடுவில் இருக்க பாதையில் அந்த நடுவில் இருக்க பாதை அந்த பாதை பக்கத்தில் இருக்க காணியும் பில்பட்டு இருக்கு. இந்த விவரங்கள் எல்லாமே வந்து அண்ணா சொல்லியிருப்பார் உங்களுக்கு. கண்டிப்பாக வந்து தொடர்பு கொள்ளுங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் தாரேன், டிஸ்பிளேலையும் வந்து அண்ணாட கண்டெக்ட் நம்பர் தாரேன். வேணுமானாக்கள் தொடர்பு கொள்ளலாம். இன்னொரு நல்ல ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பாய் பாய்.